இது ஒரு வாரம் ஆடை. இந்த பாருங்கள், ஆடையை மட்டும் சேர்த்து வச்சுருக்கேன். வடிகட்டி வடிகட்டி டெய்லி போட்டது. போன திங்கக்கிழமைலேருந்து இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை. எனக்கு இன்றைக்கி தான் டைம் இருக்கும், அதனால் இன்றைக்கி நெய் செஞ்சுருவேன். இந்த மாதிரி ஃபோர்க் எடுத்துக்கோங்க. இதை அப்படியே லைட்டாக, இப்போ வெயில் காலங்கிறனால சீக்கிரமாக இதாகிடும், திரண்டு வந்துடும் உங்களுக்கு வெண்ணெய். ஹலோ எவ்ரிவன், இது ஒரு வாரம் ஆடை எடுத்தது. டெய்லி காலையில் பாலை வடிகட்டி ஆடை எடுத்து எடுத்து இந்த பிளாஸ்டிக் டப்பாவில் போட்டு வச்சுருவேன். பிளாஸ்டிக் டப்பாவில் இதுக்கு போன திங்கக்கிழமையிலேருந்து இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமையோட இன்றைக்கி சாயந்தரம் தான் பால் வரும். அதுக்கு முன்னாடியே எடுத்தாச்சு. இதில் சேர்த்து வச்சுட்டு ஞாயிற்றுக்கிழமை தான் எனக்கு டைம் இருக்கும், அதனால் நெய் இன்றைக்கி தான் செய்வேன். இந்த மாதிரி ஒரு சின்ன ஃபோர்க் எடுத்துகிட்டு ஃபோர்க்கில் கையில் செஞ்சாலுமே வந்துடும். வெயில் காலத்தில் டக்குன்னு திரண்டு வந்து பாருங்கள், திரண்டு வருது. முதல்ல பாலெல்லாம் இருந்த மாதிரி இருந்துச்சு. இதில் பாருங்கள், திரண்டு பால் கோவா மாதிரி வந்துட்டுருக்கு வெண்ணெய். பட்டர் சீக்கிரமாக திரண்டு வந்துடும். கையில் செஞ்சாலுமே வந்துடும். கையில் வந்த நம்ம சப்பாத்திக்கு மாவு பிணையிற மாதிரி பிணைஞ்சோம்னாலுமே போதும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா தண்ணி கொஞ்சம் வெளியே வரும். அந்த தண்ணி எடுத்துட்டு அப்புறம் நம்ம போட்டு கடாயில் சூடு பண்ணோன்னா நெய் நல்லா வந்துடும். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் நெய். அதே மாதிரி குருணை குருணையாகவும் வரும் நல்லா. இது பசும்பால் தான் வாங்குகிறோம். பசும்பாலில் இவ்வளோ சேர்க்குறது நெய். எடுக்கிற பாலை வேஸ்ட் பண்ணாமல் இப்படி எடுத்தோம்னா குழந்தைங்களுக்கு நம்ம இந்த நெய்யை வச்சே ஊட்டிடலாம். எனக்கு வீட்டுக்கே ஆயிரும். நாங்கள் 4 பேர் தான். குழந்தைங்களுக்கும் நெய் ஆகி நான் இந்த அல்வா செய்கிறது, பிரியாணி செய்யலாம் நெய் போடுறதுக்கு இது இதாயிரும். இந்த பாருங்கள், தண்ணி வெளியில் வருது. இந்த பாருங்கள், அந்த தண்ணி வெளியில் வர வரைக்கும் இந்த மாவு மாதிரி லைட்டாக பிணைஞ்சு கொடுக்கணும். நம்ம அந்த தண்ணியை புழிஞ்சிட்டு தான் நம்ம கடாயில் வச்சு சூடு பண்ணணும். தண்ணி இருந்தால் ஒன்றும் பண்ணாது, ஆனால் தண்ணியெல்லாம் ரொம்ப இந்த கடாயில் பிடிச்ச மாதிரி ஆகிடும்.
இங்கே பாருங்கள், தண்ணி எல்லாம் இங்கே பாருங்கள் எவ்வளோ தண்ணி வந்துருச்சுன்னு வெளியில். இந்த தண்ணியை லைட்டாக புழிஞ்சு எடுத்துட்டு பாருங்கள், இந்த மாதிரி ஒரு கடாயில் போட்டுக்கோங்க. 10 நிமிஷம் வேலை தான், 10 நிமிஷத்தில் ஆயிரும். குளிர் காலத்தில் குளிரில் திரட்டுறதுக்கு லேட்டாகும். என்ன பண்ணணும், ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்த உடனே நம்ம செய்யாமல் ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் இதை செய்யணும். திரட்டுறதுக்கு ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து வச்சுருங்க முதல்ல ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி. கொஞ்சம் ரூம் டெம்பரேச்சர் வந்ததுக்கப்புறம் செஞ்சிங்கன்னா தான் நல்லா வரும். டிப்ஸ் எல்லாம் கேட்டுக்கிட்டிங்கன்னா ஈஸியாக வரும் நமக்கு. டிப்ஸ் இதை தான், எண்ணெயை தட்டிடணும், இந்த மாதிரி ஆடை எடுத்து எடுத்து வச்சுட்டு ஒரு வாரம் சேர்த்துடணும். ஒரு வாரத்தில் செஞ்சுருங்கன்னா சரியாக இருக்கும். 2 வாரம் 3 வாரம் அந்த மாதிரி எடுத்திங்கன்னா ஆடை கொஞ்சம் ஒரு மாதிரி ஸ்மெல் வர ஆரம்பிச்சிடும், புளிக்கிற ஸ்மெல்லு. அப்புறம் ஃப்ரிட்ஜிலேருந்து உடனே எடுத்தோன்னே செய்யக்கூடாது, ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து வச்சிடணும். அப்புறம் தண்ணி கிண்ணியெல்லாம் ஊற்ற தேவையில்லை. தண்ணி ஐஸ் எல்லாம் சொல்லுவாங்க, அதெல்லாம் ஊற்ற தேவையே இல்லை. வெறும் இதை வச்சு தட்டி எடுத்துடலாம் நம்ம. அது பாட்டுக்குள்ள திரண்டு நம்ம நல்லா வெண்ணெய் வந்துடும். நான் ஒர்க்கிங்கு நானே எடுக்க முடியுதுன்னா நல்லா டைம் இருக்கிறவங்க வீட்டில் இருந்து செய்கிறவங்க இன்னுமே நல்லா செய்யலாம். பாருங்கள், ஒரு வாரத்தில் எவ்வளோ வெண்ணெய் திரண்டு வந்திருக்குன்னு. கேஸ் ஃபுல்லாக ஆன் பண்ணி ஃபுல் ஃப்ளேம்லேயே வைக்கணும். முதல்ல லைட்டாக இருந்தது வெண்ணெய் திரண்டு வந்துடும். லைட் ஆன் பண்ணி காட்டுறேன் சிம்னி. பாருங்கள், வெண்ணெய் நல்லா சூட்டில் உருகி வரும். இதை மிக்ஸ் பண்ணிகிட்டே வந்தோன்னா இதில் வர்றது அந்த அடியில் ஒன்று பிடிச்சி வரும். அந்த பிடிச்சி வர்றது கொஞ்சம் பவுட்ராக வரும். அந்த இது மீதி இருக்கிறதும் நெய் போக மீதி இருக்கிறது அந்த இதையும் சாப்பிட்டுக்கலாம் நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்து. அதில் ஸ்வீட் மாதிரியும் செய்யலாம். நான் அந்த ஸ்வீட் ஒரு நாளைக்கு செஞ்சு காட்டுறேன். அது காஜர் அல்வா அந்த மாதிரி கேரட் அல்வா அந்த இதிலலாம் போட்டு செய்யலாம்.
ஃபுல்லாக வெண்ணெய் திரண்டுருச்சு. இங்கே பாருங்கள், இதை மிக்ஸ் பண்ணிகிட்டே வந்தோன்னா அந்த இது உங்களுக்கு பவுடராக வரும். மிக்ஸ் பண்ணாமல் விட்டுட்டோன்னா அப்படியே ஒரு இது மாதிரி நல்லா அப்படியே ஏடு மாதிரி அப்படியே ஃபுல்லாக லேயர் ஆகி இருக்கும். அந்த லேயரை ஈஸியாக எடுத்துடலாம். நம்ம ஃப்ளேம் ஃபுல்லாக தான் வச்சுருக்கணும். ஃப்ளேம் ஃபுல்லாக வைக்காமல் சிம்லேயோ மீடியம்லேயோ வைக்கக்கூடாது. இது 5 நிமிஷம் 10 நிமிஷம் வேலை தான். கூடவே நின்னே செஞ்சுருங்க. இதை விட்டுட்டு போயிட்டு ஸ்லோவாக வச்சுட்டு போனோன்னாலும் நல்லா வராது. அதே மாதிரி ஃபுல்லாக வச்சுட்டு போனோன்னா ஃபுல்லாக அடியிலலாம் கருகிடும், கலர் மாறிடும். நெய் மாதிரி, நெய் அந்த ஒரு எல்லோயிஷ் கலர் இருக்கும்ல, அது வராது. ப்ரௌனாக ஒரு மாதிரி இருக்கும். அது ஃப்ளேவரும் வேறு மாதிரி இருக்கும். அதனால் கையோடு முடிச்சு நின்றுட்டு போங்க. நின்னே செஞ்சிட்டிங்கன்னா சரியாக இருக்கும் உங்களுக்கு. இது இந்த நான் சொல்கிற டிப்ஸ் எல்லாம் ஃபுல்லாக ஃபாலோ பண்ணி நீங்கள் செஞ்சிங்கன்னா எக்ஸாக்டாக வரும். நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு செஞ்சப்போ எங்கள் மாமியார் தான் செய்வாங்க இந்த மாதிரி ஆடையில் எடுத்து. எங்கள் மாமியார் செஞ்சப்போ எனக்கு அவங்க சொல்லியெல்லாம் தரலை, நானே செய்வோன்னு ட்ரை பண்ணுவேன், எனக்கு வரவே வராது. அதுக்கப்புறம் நானாக ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு தப்பு பண்ணிக்கிட்டு இருப்பேன். ஆடையை ஃபுல்லாக போட்டும் செய்யலாம் நேராகவே அந்த இதை வெண்ணெய் திரட்டாமல். ஆனால் ஆடையை போட்டு செஞ்சோன்னா என்னென்னா ஃபுல்லாக ஒட்டிக்கும். அதுக்கப்புறம் பாத்திரம் கழுவுறது ரொம்ப சிரமமாக இருக்கும், ஃபுல்லாக அடி பிடிச்ச மாதிரி ஆகிடும். ஆனால் இந்த மாதிரி நம்ம வெண்ணெய் எடுத்து செய்கிறதுல உடனே ஒட்டாமல் வந்துடும், நமக்கு எல்லாமே நீட்டாக இருக்கும். அப்புறம் இன்னொரு என்ன டிப்ஸ்னால், நான் அதான் சொன்னேன்ல, ஃப்ரிட்ஜ்லேருந்து எடுத்தோடனே நீங்கள் வெண்ணெய் தட்ட ட்ரை பண்ணிங்கனாலும் ஜில்லில் வராது. ரூம் டெம்பரேச்சர் ஆக விடுங்க. ஒரு 1 மணி நேரம் ஃப்ரிட்ஜ்லேருந்து எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் பண்ணிங்கனாலும் வந்துடும். அதே மாதிரி இதுவும் எடுத்தோடனே சிம்லேயோ இல்லை மீடியம் ஃப்ளேம்லேயோ வைக்கக்கூடாது. ஃபுல் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விடணும் நல்லா. இது கலர் மாறிக்கிட்டே வரும். மாறிக்கிட்டே வந்துட்டு முதல்ல இந்த மாதிரி வெண்ணெய் மாதிரி இருந்தது இப்போ பாருங்கள் பால் மாதிரி திரண்டுருச்சு. இப்போ நமக்கு பார்த்தா உங்களுக்கு நெய் வருமானு கூட தெரியாது இதில் பார்க்கையில. அதுக்கு அதனால் இப்போ கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம் வச்சுக்கலாம். நம்ம ஆடை சேர்க்குறத மட்டும்தான் ஒரு வாரம் வெயிட் பண்ணணும். சேர்த்துட்டோன்னா ஜஸ்ட் 15 மினிட்ஸ் தான். அது திரட்டுறதுக்கு 2 நிமிஷம் கூட ஆகலை அந்த இது வெண்ணெய் திரட்டி எடுக்கிறதுக்கு. இதுக்கு ஒரு 10 மினிட்ஸ் ஆகும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் லைட்டாக சூடு லைட்டாக குறையணும். அதப்போ நம்ம எண்ணெயை நம்ம இன்னொரு பாத்திரத்தில் போட்டுக்கலாம், எந்த கண்டெய்னரில் தேவையோ அதில். இதை அப்படியே விட்டுட்டோம்னாலும் உறைஞ்சிரும், அப்படியே இருக்கும். உடனே நம்ம ஊற்ற ட்ரை பண்ணோன்னா இது ரொம்ப லிக்விடாக இருக்கும், கன்சிஸ்டன்சி விஸ்காசிட்டி ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால அப்படி ஊற்றுனீங்கன்னா அங்கங்கே ஊற்றும், ஒழுங்காக ஊற்றாது. அதனால் என்ன பண்ணணும், இது கொஞ்சம் லைட்டாக கூல் டவுன் ஆக விட்டுருங்க. லைட்டாக கூல் டவுன் ஆனால் அது கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி வெண்ணெய் மாதிரி நல்லா நீட்டாக நெய் அப்படியே தேன் மாதிரி ஊற்றி எல்லாமே வந்துடும். ரொம்பவும் உரைய விடக்கூடாது, ட்ரான்ஸ்ஃபர் பண்ண கஷ்டமாக இருக்கும். அப்புறம் அந்த டஸ்ட்டோட சேர்ந்து இது ஒரு மாதிரி ஆகிடும்.
இன்றைக்கி டைம் இருக்குது, சண்டே. சீக்கிரமாகவே 12:30க்கே சமைச்சிட்டேன். இப்போ தான் 2 மணி ஆகுது. பசங்களை கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் தூங்க வைப்பேன். ஒரு 3 மணி வரைக்கும் விளையாட விட்டுட்டு அப்புறம் தூங்க வைக்கலாம். அவங்க ஒரு மணி நேரம் 1.5 மணி நேரம் தூங்குவாங்க. அது கம்பல்ஷன் இல்லை, எப்பயாச்சும் தூங்குவாங்க, ஒவ்வொரு நாளைக்கு தூங்க மாட்டாங்க. இன்றைக்கி நாங்கள்லாம் இருக்கிறனால, வீட்டில் இருக்கனால என்னோட படுத்து தூங்கிடுவாங்க. நானும் கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்பேன் டே டைமில். எனக்கு டைமே இருக்காது. காலேஜ் போகிறோன்னா 5 o'clock ஆகிடும். காலையில் 8:30க்கு நான் கிளம்பிடுவேன். காலேஜில் யூனிவர்சிட்டி நாங்கள் ஒர்க் பண்ணுறது. 8:30 போனோன்னா 5 o'clock ஆகிடும் வர்றதுக்கு. இன்றைக்கி தூங்க வச்சுருவேன். இப்போ விளையாண்டுட்ருக்காங்க பசங்கள்லாம் விளையாண்டுட்ருக்காங்க. அந்த டயத்தில் நான் அதுக்குள்ளே இந்த நெய் வேலையெல்லாம் பார்த்துடலாம்னு நினச்சிட்ருக்கேன். மிளகா வேறு வாங்கி வச்சுருந்தேன். இந்த மிளகாயில் ஊறுகாய் செய்யலான்ட்டு நினச்சிட்ருக்கேன். 2 பேர் ட்வின்ஸு, ஒரு பையன் ஒரு பொண்ணு. 2 பேருக்கு 5 வயசு ஆயிடுச்சு. இப்போ யூகேஜி கிளாஸ் போயிட்டுருக்காங்க. இந்த டயத்தில் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ அந்த சூடு இருக்கிறதுலே சூட்லேயே ஆகிட்ருக்கும். கொஞ்சம் கூல் டவுன் ஆகட்டும், அதுக்கப்புறம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி காட்டுறேன் நான் உங்களுக்கு. இந்த மாதிரி கண்டெய்னர் வச்சுருப்பேன் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு. 2 கண்டெய்னர் யூஸ் பண்ணுவேன். இப்போ இது போன வாரம் செஞ்ச கண்டெய்னர், இன்னுமே நெய் மீதி இருக்குது. இந்த இவ்வளோ நெய் இருக்குது. இதுவும் வீட்டில் எடுத்த நெய் தான். ஸ்மெல் பாருங்கள், இன்னுமே நல்லா இருக்குது. எல்லோயிஷாக இன்னும் நல்லா குருமை குருமையாக கிரானுலர் மாதிரி வந்திருக்கு. இந்த 2 கண்டெய்னரில் மாற்றி மாற்றி வச்சுப்பேன் நான். இந்த கண்டெய்னர் ஒரு வாரம், அடுத்த வாரம் இந்த கண்டெய்னர், அது மாதிரி மாற்றி வச்சுப்பேன். தோசை சுடும்போதும் நீங்கள் எண்ணெயே சேர்க்காம கீ ரோஸ்ட் மாதிரி செய்கிறதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். எண்ணெயை கலந்தும் செஞ்சுக்கலாம், ரொட்டிக்கும் போட்டுக்கலாம். கீ நல்லாயிருக்கும். வீட்டு கீங்கிறனால நமக்கு ரொம்ப ஸ்மெல்லாக நல்லாயிருக்கும். டைமே எடுக்கலைங்க. பார்த்தீங்களா எவ்வளோ டைம் ஆச்சு? கரெக்டாக 15 நிமிஷம் கூட ஆயிருக்காது. 15 மினிட்ஸில் ஆகிடும் வேலை. இந்த நுரையெல்லாம் செட்டில் ஆனோன்னா உங்களுக்கு தெரியும் நல்லா கீ. நெய் பாருங்கள் நல்லா தெரிஞ்சு வந்துருச்சு. கொஞ்சம் சூடும் ஆறிடுச்சு. இப்போ ஊற்றுற லெவலுக்கு இருக்கும், போரபிள் இதில் இருக்கும். பக்கடியே துறசு. இந்த மாதிரி ஒரு ஃபில்டர் வச்சு நம்ம ஃபில்டர் பண்ணிட்டோன்னா அந்த அழுக்கெல்லாம் அதில் இறங்காது. நம்ம இதை மிக்ஸ் பண்ணி விடலை, அதனால் என்ன ஆகும்னா அது அப்படியே ஒட்டி இருக்கும். நான் சொன்னேன்ல, இந்த மாதிரி ஏடு மாதிரி ஒட்டி இருக்கும், அது வராது உங்களுக்கு. லேசாக வர்றதும் இந்த மாதிரி பவுடர் மாதிரி வர்றதையும் நம்ம இந்த மாதிரி ஃபில்டர் வச்சு எடுத்துட்டோன்னா நமக்கு டக்குன்னு இதாயிரும். ஃபில்டர் இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. ஆனால் வந்து ஃபில்டர் வீணாகும்னு நினைக்க தேவையில்ல. சுடு தண்ணியில் லைட்டாக அமுக்கி எடுத்தோன்னா இந்த நெய்யெல்லாம் உருகி வெளியில் வந்துடும். ஈஸியாக கழுவிடலாம், நெய் ஒட்டாது. நான் முன்னாடி அப்படி தான் நினச்சிட்ருப்பேன், ஃபில்டர் அழுக்காயிடும்ன்ட்டு யோசிச்சுட்ருப்பேன். சுடு தண்ணியில் வச்சு டக்குன்னு கழுவி எடுத்துடலாம்.
கால் லிட்டருக்கு மேலே நெய் வந்திருக்கும் உங்களுக்கு. இங்கே பாருங்கள், எவ்வளோ எல்லோ கலரில் இருக்குது. உறைஞ்சதுக்கப்புறமும் காட்டுறேன்னா கால் லிட்டராச்சும் வந்திருக்கும். 250 ग्राम होगा, 250 ग्राम के आसपास, ज़्यादा ही होगा ना।
ज़्यादा।
இது ஒரு வாரம் பால். நாங்கள் 2 கிலோ பால் வாங்குகிறோம், 2 லிட்ரு. இங்கே கிலோ கணக்கில் தான் சொல்லுவாங்க பால். 2 கிலோவுக்கு இவ்வளோ கால் லிட்டருக்கும் மேலே வந்துருக்கு ஒரு வாரத்தில்.